Mumbai போனதுக்கு பின்னாடி இத்தனை கதை சொல்றாரா சூர்யா அப்படின்னு சொல்லி ரசிகர்களே இப்ப ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. balaji murugadoss அவர்னால ஃபேன்ஸுக்கு இப்படி ஒரு பிரச்சனையா? d imman அவரு என்னை ஏமாத்திட்டாருன்னு vaikom vijayalakshmi அவங்க ஒரு சில குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. வாங்க என்ன ஆச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஏற்கனவே சூர்யா அவர் வந்து மும்பை போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு முன்னாடி ஒரு முறை அவர்கிட்ட கேட்ட சமயத்துல அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, jyothika அவங்க அவங்களுடைய அம்மா அப்பா கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நான் எப்படி இவ்வளவு வருஷமா என்னோட அம்மா அப்பா கூட இருந்தனோ அதே போல அவங்களோட ஆசையும் நான் வந்து நிறைவேற்றணும் இல்லையா, அதனால அவங்க ஆசையை நிறைவேற்றுறதுல எந்த ஒரு தப்பும் இல்ல. அவங்க அம்மா அப்பா கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டதுக்காக தான் நாங்க வந்து மும்பைக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி சூர்யா அவர் சொல்லியிருந்தாரு. இப்ப சமீபத்திய பேட்டியில சூர்யா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மும்பையில சர்வதேச பள்ளிகள் எல்லாம் இருக்கு, குழந்தைகளோட படிப்புக்காக தான் நாங்க குடும்பத்தோட மும்பைக்கு போயிருக்கோம். சென்னையை காட்டிலும் மும்பையில அதிகப்படியான சர்வதேச பள்ளிகள் இருக்கு, அதனாலதான் நாங்க முக்கியமா அங்க போனோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி தன்னோட அம்மாவோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மும்பைக்கு வந்து நாங்க குடி போனோம், சூர்யா அவரும் அதுக்கு சம்மதம் சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி jyothika அவங்களும் பேசியிருப்பாங்க. இதுல எது உண்மை எது உண்மைன்னு நாங்க எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி இப்போ பயங்கரமா மீம்ஸ் எல்லாம் போட்டு இவங்களை ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ சமீபத்துல ஒரு வெப்தொடர்ல நடிச்ச jyothika அவங்க ரீசெண்டா ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவிலையும் கலந்துக்கிட்டாங்க. அந்த புகைப்படங்கள் வீடியோக்களும் வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, balaji murugadoss அவரு ஃபயர் படத்துல நடிச்சிருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆரம்பத்துல படத்தை பத்தி நிறைய நெகட்டிவான கருத்துக்கள் எல்லாம் வந்துட்டே இருந்துச்சு. சொல்ல போனா படம் பார்த்ததுக்கு அப்புறம் balaji murugadoss அவரு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்து நடிச்சதே ரொம்ப பெரிய விஷயம், இவரை பாராட்டியே ஆகணும்னு சொல்லி நிறைய நல்ல கருத்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில இவர் வந்து கார்ல வரும்போது ரெண்டு ஃபேன்ஸ் கிட்ட வந்து படம் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு அப்படின்னு ரிவ்யூ கேட்டு ஒரு வீடியோவை எடுத்து அதை சமூக வலைதளத்துல பதிவிட்டுட்டாரு. இதை பார்த்த சென்னை போலீசார் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹெல்மெட் போடல அப்படின்னு அந்த ஃபேன்ஸுக்கு வந்து அபராதம் விதிச்சிருக்காங்க. இதை பார்த்த balaji murugadoss அவரு, அச்சச்சோ என்ன மன்னிச்சிருங்க, இது ரொம்பவே தப்பு, இனிமேல் இப்படி எல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபேன்ஸுக்கான அபராத தொகையை அவரே கட்டியிருக்காரு. இதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி அவரே இதை ஏத்துக்கிட்டு கட்டியிருக்காரு. எல்லாரும் இனிமேல் ஹெல்மெட் போட்டுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இது அவருக்கு அவரே வச்ச சூனியம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட அவரு திட்டி நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இதே போலதான் d imman அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி vaikom vijayalakshmi அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. vaikom vijayalakshmi அவங்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. சொல்ல போனா நிறைய ஹிட் பாடல்களை பாடியிருக்காங்க. காக்கா முட்டை, இதற்கு தானே, சொப்பன சுந்தரி, மண்ணிலே ஈரம் உண்டு, இந்த பாடலெல்லாம் ரசிகர்களோட மனசுல இடம் பிடிச்ச ஒரு பாடல்னு சொல்லுவோம். vaikom vijayalakshmi அவங்களுக்கு திருமண வாழ்க்கை செட் ஆகல. ரெண்டாயிரத்தி பதினாறுல திருமணம் பண்ண பெற்றோர்கள் முடிவெடுத்த நிலையில மாப்பிள்ளை வீட்டார் போட்ட கண்டிஷன்னால அவங்க பண்ணிக்கல, அந்த திருமணமே நின்றுச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மிமிக்ரி ஆர்டிஸ்டோட திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. பல பிரபலங்களும் இதுல கலந்துக்கிட்டாங்க. ஆனா கருத்து வேறுபாடு காரணமா கணவர் கொடுத்த டார்ச்சல்னால அவங்க பிரிஞ்சுட்டாங்க. இந்த நிலையில இவங்க கெரியர்ல கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. சமீபத்திய பேட்டி ஒண்ணுல என்னோட வாழ்க்கையில நிறைவேறாத ஆசை இதுதான் அப்படின்னு சொல்லி அதுல அதாவது இளையராஜா அவங்களும் வித்யாசாகர் அவங்களும் ஏ ஆர் ரகுமான் அவங்களுடைய இசையமைப்புல ஒரு பாடலாச்சும் பாடணும் அப்படிங்கிறது தான் அந்த வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி. மேலும் தன்னை பார்க்க பாடகர் ஜெயச்சந்திரன் அவங்க வந்திருக்காங்க, மலையாள இயக்குனர் கமல் அவங்க வந்திருக்காங்க, பார்க்க வருகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. d imman சார் இன்னும் வரலன்னு ஏக்கமா ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. இது இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.